ஆல்ரைட், துணியை அயன் பண்ணுறதுக்கு பல வகைகள் இருந்துச்சு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா செம்பில் வெந்நீரை வச்சு அயன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கறியை போட்டு ஒரு இரும்பு இஸ்திரி பெட்டிக்குள்ளே வச்சு நம்ம அயன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா எலக்ட்ரிசிட்டிலாம் வந்ததுக்கப்புறமா எலக்ட்ரிக்கல் அயன் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடர்னைஸ் ஆகி ஸ்டீமர் அயன்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த garment steamer அப்படிங்கிறது ஃபேமஸ் ஆகிக்கிட்டே வருது. நிறைய பிராண்ட்ஸ் garment steamer launch பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த வரிசையில் இந்தியாவில் ஷோமி அவங்களுடைய ஹேண்ட் ஹெல்ட் கார்மெண்ட் ஸ்டீமரை கார்மெண்ட் ஸ்டீமரை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நான் நான் இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஷோமியோடைய garment steamer, ஸோ இதோடைய பாக்ஸ் பேக்கேஜிங் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபோட்டோ ரொம்ப கிளியராக போட்டிருக்காங்க. பின்புறத்தில் இந்த ப்ராடக்டினுடைய எல்லா விவரங்களும் இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு வாட் பவர் அவுட்புட் தரக்கூடிய ஒரு அயன் பாக்ஸ் இது. ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபோல்டபுள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் நைன் மீட்டருக்கான கேபிள் லென்த் இருக்குது. இதை வந்து ஹீட் ஆகிறதுக்கு இருபத்தாறு செகண்டுக்குள்ளே ஃபுல் ஹீட் ஆயிடுது. ஒன்ஸ் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டீமரை நம்ம கனெக்ட் பண்ணுறப்போ இருபத்தி நாலு கிராம் பர் மினிட் ஸ்டீம் வரைக்கும் வெளியே தள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இதில் இருக்குது. இதோடைய பாக்ஸ் பேக்கேஜிங்குள்ளே இந்த ஸ்டீமர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மடக்கி வச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஸ்டீமர் வந்து நமக்கு ஸ்டீம் வெளியே வர்றதுக்காக தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா, அதுக்கான வாட்டர் டேங்க் இதில் இருக்குது. அப்புறம் வந்து யூசர் மேனுவல், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங். ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து இந்தியாவில் அவங்க ஒரே கலரில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு இஸ்திரி பெட்டியோ அயன் பாக்ஸ் மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்காது. இது ஏதோ ஒரு வித்தியாசமான ஏதோ கன், அட்வான்ஸ் டெக்னாலஜியான ஒரு கன் மாதிரி தான் இருக்குது. இது ஒயிட் கலரில் மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஃபோ அன்ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் டேங்க்கில் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இது எப்படி தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். பட் இதை தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு எல்இடி லைட் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் பவர் சோர்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணோடனே இது லைட்டாக பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். இருபத்தாறு செகண்டுக்குள்ளே இந்த பிளிங்க் ஆகிறது கான்ஸ்டன்ட்டாக பிளிங்க் ஆயிடுச்சு அப்படி கான்ஸ்டன்ட் லைட் ஆயிடும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் அயன் பண்ண யூஸ் பண்ணலாம். ஸ்டீம் அயனும் ட்ரை அயனும் ரெண்டுத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அயன் பண்ணணும்னா இந்த சைடில் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோடனே இதுலேருந்து ஸ்டீம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆப்ரேஷன் வைஸ் ரொம்பவே ஈஸி தான். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதை கழட்டிட்டு இந்த டேங்க்ல இருக்க தண்ணியை நீங்கள் க்ளீன் வெளியே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை மடித்து உள்ளே வச்சு நீங்கள் எங்கே போகிறீங்களோ இங்கே எடுத்துகிட்டு போகலாம். இந்த ப்ராடக்டோடைய டிசைனில் எல்லாமே நல்லா இருக்குது. பட் ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒன்று வந்து ஒயிட் கலரில் இருக்குது. ஹீட்டான பொருட்கள் ஆரம்பத்தில் ஒயிட்டாக இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் நாளடைவில் பழுப்படைய ஆரம்பிச்சிடும். அழுக்காச்சுன்னா கூட நம்ம ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி இதை நம்ம க்ளீனாக வச்சுக்கலாம். பட் பழுப்படைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி மஞ்சளாக பார்க்கறதுக்கே ஒரு சுமாராக இருக்கும். ஸோ ஹீட்டான பொருட்கள் எப்போவுமே, ஹீட் ஆகக்கூடிய பொருட்கள் எப்போவுமே வெள்ளையாக இருக்காமல் இருக்கிறது நல்ல விஷயம். ஸோ அதை ஏன் அவங்க திங்க் பண்ணி பண்ணலன்னு எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம், இதில் வந்து ஆன் ஆஃப் பட்டன் கிடையாது. நீங்கள் பவர் சோர்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ண உடனே இது ஆன் ஆயிடுது. இதில் எந்த பட்டனும் கிடையாது. சேஃப்டிக்காக இதில் ஒரு பட்டன் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் கார்மெண்ட்ஸ்னுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றாப்புல ஹீட்டை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு ரெகுலேட்டர் இருக்கும் அயன் பாக்ஸில். அது இதில் இல்லை. பட் அது இதில் இதை வந்து நீங்கள் ஸ்டீம் அயன் பண்ணுறப்போ அதுக்கான தேவை பெருசாக கிடையாது. பட் நீங்கள் ட்ரை அயன் பண்ணுறப்போ ரொம்ப டெலிகேட்டான ஃபேப்ரிக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டான ஹீட்டில் வச்சு நீங்கள் பண்ணணும். ஸோ அந்த ஒரு ரெகுலேட்டர் இதில் இல்லை. இது மூணு தான் எனக்கு பிரச்சனையாக தெரிஞ்சு. பட் மற்றபடி இதை யூஸ் பண்ணுறதுல என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நார்மல் அயன் பாக்ஸுக்கும் இதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இட வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த garment steamer வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது எப்படி அப்படிங்கிறத டெமோ பண்ணி காமிக்கிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப குவிக்காக நீங்கள் அயன் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு துணி காலையில் நம்ம எந்திரிச்சு நம்ம போட போட்டுட்டு போகக்கூடிய துணிகளை வந்து நம்ம அயன் பண்ணுறதுக்கு இதை டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக குவிக்காக நீங்கள் அயன் பண்ணிட்டு கொண்டு போயிடலாம். எஃபெக்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பாயிண்ட், இதை ஈஸியாக நீங்கள் மடிச்சு வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கே வேணால் நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா விதமான துணிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன், லினன், சில்க், உல் எல்லா விதமான துணிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Dry iron plus steam iron எல்லா விதமான துணிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அயன் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெர்ம்ஸ் வந்து ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாஸ் உங்க துணியில இருந்துச்சு அப்படின்னா அதை ஈஸியாக அது கில் பண்ணிடும். அதை தவிர உங்களுக்கு ஸ்மெல் இருந்து துணியில ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சில பட்டு துணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துவைக்க மாட்டாங்க, அப்படியே மடிச்சு உள்ளுக்குள்ள வச்சிருவாங்க. அதை எடுத்து அவங்க வேர் பண்றப்போ அது வேர்வையோட நாத்தம், உள்ளுக்குள்ள வச்சிருக்க அந்த புழுக்க நாத்தம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஸ்டீம் அயன் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம், ஸ்டீ அயன் பண்ணோம் அப்படின்னாலுமே அது அந்த ஸ்மெல் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு க்ளோத் போடுற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரைட், ரொம்ப பேசியாச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு குயிக்காக உங்களுக்கு டெமோ காமிச்சிடுறேன். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் தண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஸ்டீம் அயன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். இந்த டேங்க் அப்படியே லைட்டாக ரிமூவ் பண்ணிட்டு மேலே வந்து டேங்குக்கான ஒரு லிட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த லிட்டை நம்ம எடுத்துட்டு இதில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணிடுவோம். ஆல்ரைட், ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிட்டு லைட்டாக மேலே ஏதாவது துணி தண்ணி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டீமரில் இந்த வாட்டர் டேங்கை நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். அப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இது கனெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பிளக்கை நம்ம கனெக்ட் பண்ணணும். பிளக்கை கனெக்ட் பண்ணோடனே இது ஆன் ஆகிடும், ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃப்ரண்ட் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா செராமிக் சோல் பிளேட் அப்படிங்கிறாங்க. இந்த பிளேட் தான் ரொம்ப ஹாட்டான ஒரு பிளேட்டு. இந்த பிளேட்ல நீங்க ஹீட்டாக இருக்கிறப்போ, இந்த லைட் எரிஞ்சிட்டு இருக்கிறப்போ, இல்லை நீங்க யூஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா இது தொட்டுறாதீங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ஸ்டீம் வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஸ்டீம்லையும் கையை வச்சு அதை பா சூடாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாட்டாக இருக்கும். துணியை வச்சு கூட நம்ம கையை இந்த மாதிரி வச்சு துணியை வச்சு பிடிக்கிறோம் அப்படின்னு கூட அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஹாட்டான விஷயம். ஸோ அகைன் நான் ஹீட்டை வந்து திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் என்ன, சேஃப்டி. இப்போ ஒரு குயிக்காக ஒரு டெமோ ஒன்று காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பிளக்கை வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணோடனே இது ஆன் ஆகிடும்.
லைட் இப்போ பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது. ஒரு டுவெண்ட்டி நைன் செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே இந்த லைட் பிளிங்க் ஆகிறது ஸ்டாப் ஆகிடும். ஓகே, இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டீம் வரதோடு சேர்த்து நம்ம இதை அயன் பண்ண நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ எவ்வளோ கசங்களாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இந்த கிளாத்தை நம்ம அயன் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த துணியில் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் க்ளீனாக அயன் ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா ப்ரெஷராக எதுவும் நான் அப்ளை பண்ணல, சும்மா அப்படியே ஸ்டீமரை வச்சு லைட்டாக அப்படி காமிச்சேன். துணி க்ளீனாக அயன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது இந்த துணி. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த ஸ்டீமரை எல்லா விதமான துணிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இரண்டு விஷயங்கள், ஒன்று வந்து இடம் வந்து பற்றாக்குறை இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு ஹேங் பண்ணிட்டு கூட நீங்கள் அயன் பண்ணிட்டு போயிடலாம். போர்டு வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்டீமர் யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ட்ரை அயன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னொரு விஷயம், எனக்கு வந்து இந்த கிளென்லினஸ் ப்ளஸ் அந்த ஜெர்ம்ஸ் அந்த ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான துணி போட்ட ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்குது. ஸோ இந்த டேங்கை வந்து நீங்கள் ஒன்ஸ் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு துணி வரைக்கும் நீங்கள் ஸ்டீம் அயன் பண்ணிக்கலாம். அப்படியே இதில் போய் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு டைம் இல்லைனாலும் ட்ரை அயன் பண்ணுறது கூட இந்த சோல் பிளேட் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷியோமியோட இந்த கார்மெண்ட் ஸ்டீமரோட விலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அயன் பாக்ஸ் பெட்டரா இல்ல ரெகுலரான ஒரு ஸ்டீம் அயன் பாக்ஸ் பெட்டரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ இதுல எதுல பெட்டர் அப்படிங்கிறதுக்கான கேள்வி கிடையாது. உங்களுடைய தேவைக்கு எது சூட்டபுளா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க முடிவு பண்றதா அதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். அப்படி நீங்க சூஸ் பண்றதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.